ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு பலாப்பழம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க இல்லைங்களா? அந்த பலாப்பழம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையிலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்க நாங்கள் எல்லாமே விரும்பி சாப்பிட்ருந்தோம். இப்போ வந்து அந்த அரைப்பழத்தில் வந்த கொட்டை தாங்க அந்த பானையில் வந்து முக்கால் பானை வந்துருச்சு. அதுதான் வந்து வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கொட்டை வந்து வேக வச்சு சும்மா சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. உப்பு போட்டு நல்லா வேக வச்சு சாப்பிட்ணும். அப்புறம் நெருப்பில் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இந்த கொட்டையெல்லாம் வேக வச்சு நம்ம தோலை உரிச்சிட்டு நம்ம வந்து சாம்பாருக்கு கத்திரிக்காய் குழம்புக்குள்ளலாம் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நானும் இந்த தோலை உரிக்கிறேன் உரிக்கிறேன் என்னால் உரிக்கவே முடியலைங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து நீங்கள் பாருங்கள் வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை நீயே பாரு அப்படின்னு சொல்லி என்ன விட்டுட்டாரு. நானும் கரண்டியெல்லாம் விட்டு குழப்பி ஒரு காய் எடுத்து தோலை உரிச்சு உரிச்சு கடைசியாக உரிச்சு உரிக்காத மாதிரி வாயில் போட்டு மென்னா அது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகிற மாதிரி இருந்துச்சுங்க. உப்பு கொஞ்சம் பத்தல, உப்பு போடுற மாதிரி இருந்துச்சு. இது வந்து உரித்து அந்த தோடெல்லாம் உரித்து நம்ம சாப்பிட்டோம்னா உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.